First Page நேயர்களுக்கு வணக்கம். விஜயகாந்த ரூட் எடுக்கும் விஜய். விஜயகாந்தனுடைய அரசியல் பயணத்தில் விஜய் அவர்களுடைய பயணமும் அது ஒன்று தான் இருக்குமா 2026 தேர்தலில் அப்படின்னா அப்படியும் இருக்க வாய்ப்பு இருக்குது. யாருடன் கூட்டணி வைக்க உள்ளார் விஜய் அவர்கள்? தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்குமா, இல்லை தமிழக வெற்றி கழகம் தனித்தே போட்டியிடுமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் பரபரப்பு சூழலில். விஜய் அவர்களுடைய அரசியல் வியூகம் தனித்து நின்றால் அவருக்கு வந்து வெற்றிங்கிறது மிகப்பெரிய கடினமாகிவிடும். ஏன்னா விஜய் அவர்கள் முதல் மாநில மாநாட்டிலே வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணார். கூட்டணிக்கு எங்களை நம்பி யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்கிறோம் அப்படிங்கிற ஒரு அப்போவே வந்து ஒரு அழைப்பு வந்து கொடுத்துட்டாரு. அப்போவே அதுக்கு ஒரு பச்சை கொடி காட்டிட்டாரு. இந்த சூழலில் தனித்து நிற்கணுங்கிறது விஜயனுடைய நோக்கமாக இருக்காதுங்கிறது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா தனித்து நின்றால், ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் அரசியல் கள நிலவரம் வந்து ஒரு நெருக்கடியான சூழல், கடுமையான போட்டி நிறைந்த ஒரு சூழலாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து திமுக வந்து ஒரு பலமாக இருக்கிறது. அவர்களை வீழ்த்தணுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு அதிமுக திமுக அதிமுக பெரு கட்சியாக இருக்கிறது, திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து பலவீனமாக அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்கின்ற பொழுது திமுகவை எதிர்க்கிறதே அவருடைய ஒரு கடுமையான போட்டி போடுறதுங்கிறதே மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு இந்த நிலை அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் தனித்து நின்றால் அது வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு பின்னடைவு கொடுக்கும், தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பின்னடைவு கொடுக்கும். ஆனால் தனித்து நின்றால் கட்சிக்கு என்ன பலம் இருக்கிறது, தொண்டர்களுடைய பலம், தமிழக வெற்றி கழகத்திற்கு என்ன ஓட்டு வங்கி நமக்கு கிடைக்குதுங்கிறத ஒரு பரிசோதனையாக இந்த தேர்தலாக இருக்கலாம். ஆனால் 2026 ஒரு பரிசோதனையாக விஜய் அவர்கள் எடுத்துக்கொண்டால் அடுத்து வரக்கூடிய தேர்தல் வந்து மிகப்பெரிய இக்கட்டான ஒரு நெருக்கடியான சிக்கலான தேர்தலாக தமிழக வெற்றி கழகத்துக்கு அமைந்துவிடும். அதனால் வந்து தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் கூட்டணி அமைத்து ஒரு மெகா கூட்டணியோடு இந்த தேர்தலை சந்தித்தால் தமிழக வெற்றி கழகத்திற்கு அரசியல் கணக்கு வந்து சரியாக இருக்கும். அவருடைய அரசியல் வியூகங்களை நம்ம கட்சியில் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய இடத்துல வரணும், தமிழகத்தில் மக்கள் மத்தியில் நம்ம இடம் பிடிக்கணும், கட்சி வந்து வலுவாக்கணும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணியோ இல்லை மற்ற கட்சிகளோட கூட்டணியோ, ஏன்னா திமுக பக்கம் போக முடியாது, பாஜக பக்கம் போக முடியாது. அவர் கேட்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் அதிமுகவுடைய கூட்டணி. அதிமுகவில் கூட்டணி வருகின்ற போது அதை வேறு மாதிரியான கணக்கு எடுப்பாங்க. அந்த கணக்கு வந்து விஜய் அவர்கள் கேட்கின்ற அந்த ஒரு கணக்கின்படி அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இருக்கிறார். விஜயனுடைய கோரிக்கைகளும் அவர் கேட்கின்ற சீட்டுகளை ஒதுக்குவாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ஏன்னா அதுக்கு தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் கேட்கின்ற தொகுதிகளையும் எத்தனை தொகுதி கேட்கிறாரோ என்னென்ன கேட்கிறாரோ அதை கொடுக்க தயாராக இருக்கிறார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து அவர் ஒரு தகவல் போனது. அது ஆனால் இன்னி வரைக்கும் விஜய் தரப்பிலிருந்து எந்த விதமான ஒரு பதிலும் வராததனால் யாருடன் கூட்டணி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறதாக பார்க்க முடிகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் சரி, தமிழக வெற்றி கழகமும் சரி, தேமுதிகவும் சரி, இன்னும் ஒரு படி மேலே போய் பாமக கூட அதிமுக பக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சூழல் ஏற்பட்டால் அதிமுகவுக்கு ஒரு மெகா கூட்டணி அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதை வந்து எடப்பாடி பழனிசாமி சரியான ரூட் எடுப்பாரா, அதை தக்க வைப்பாரா? இந்த பலத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில் 2026 தேர்தலை சந்தித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை எடப்பாடி பழனிசாமி சாதுரியமாக செயல்படுவாராங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அவருக்கு பல நெருக்கடிகளும் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உள்கட்சி பூசல் இருக்கிற ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் சமாளித்து 2026 தேர்தலில் மெகா கூட்டணி அமைக்கணும்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு கஷ்டமான சூழல் தான். எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.